அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நான் ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களை வந்து சந்திக்கிறேன். ரொம்ப நாளாக நான் வந்து வீடியோ போடவே இல்லை. ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணாமல் இருந்தேன். இப்போ வந்து நம்ம தவக்கால திருப்பயணத்தில் வந்து இருக்கிறோம். அப்போ வந்து நிறைய பேர் கண்டிப்பாக யோசிப்பீங்க, எந்த ஆலயத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சில பேர் இருக்காங்க, வருஷந்தோறும் தவக்கால திருப்பயணம் வந்து மேற்கொள்வாங்க. ஆனால் போன இடத்துக்கே தான் போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வந்து நீங்கள் பல ஆலயங்கள் வந்து நம்முடைய தமிழ்நாட்டிலே வந்து இருக்குது. அதில் வந்து ஒரு சில மாவட்டங்களில் வந்து நல்ல ஃபேமஸான ஆலயங்களும் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு திரும்ப திரும்ப போனால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு ஆசைப்பட்றேங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற ஆலயம் பார்த்திங்கன்னா பரலோக மாதா ஆலயம். இந்த ஆலயம் வந்து எங்கே இருக்குன்னா செட்டிவிளை, அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து இந்த ஆலயம் வந்து அமைந்திருக்குது. அதிசய மணல் மாதா ஆலயம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். இதனுடைய வீடியோ வந்து நான் ஏற்கனவே வந்து போட்டிருக்கேன் அதிசய மணல் மாதா ஆலயத்தை பற்றி. அந்த ஊருக்கு பக்கத்தில் தாங்க செட்டிவிளை என்கிற ஊரும் இருக்குது. அங்கே இந்த பரலோக மாதா ஆலயத்தை வந்து பார்க்கலாம். நானே பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்துக்கு வந்து, அதாவது அதிசய மணல் மாதா ஆலயத்துக்கு வந்து பல தடவை போயிருக்கேன். போயிருக்கும்போது ஒரு தடவை கூட இந்த ஆலயத்துக்கு நான் போனதே இல்லை. கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இது வரைக்கும் போனதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நானும் போனேன். ரொம்ப பிடிச்சிருந்து கோயில் எனக்கு பார்த்தீங்கன்னா ஆலயம் வந்து அவ்வளோ பெரிய ஆலயமாக தான் இருந்துச்சு. ரொம்ப அங்கே உள்ள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்து மனசுக்கு அந்த மாதிரி ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலை வந்து இருந்துச்சு. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து திருச்செந்தூர் கன்னியாகுமரி போகிற சாலை இருக்குல்ல, அதில் வந்து பெரிய தாழைங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊருக்கு அருகில் தான் இந்த செட்டிவிளைங்கிற பரலோக மாதா ஆலயம் வந்து இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா வேறொரு ஊருக்கு தான் போயிட்டு இருந்தோம். வேறொரு ஆலயத்தை வந்து பார்க்குறதுக்காக போகிற வழியில் தான் செட்டிவிளைங்கிற பரலோக மாதா ஆலயம் பேர் போட்டிருந்து, அப்போ சரி நம்ம இது வரைக்கும் வந்துட்டோம் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் நாங்கள் அந்த ஆலயத்துக்கே போனோம். இந்த தவ காலத்தில் தாங்க நிறைய பேர் வந்து ஆலயங்களை வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும் போகணும் அப்படின்னு சொல்லி மேற்கொள்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து போன இடத்துக்கு திரும்ப திரும்ப போகாதீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நிறைய ஆலயங்களை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அந்த தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆலயங்கள் வந்து இருக்குதுங்க. கோயம்புத்தூரில் வந்தும் நிறைய ஃபேமஸான ஆலயங்கள் வந்து இருக்குது. ஆனால் அது திரும்ப திரும்ப நம்ம அதே இடத்த பார்க்காம அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த மாதிரி போனீங்கன்னா நிறைய ஆலயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆலயங்களும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய உட்பகுதியை தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் அப்படியே நம்முடைய வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. நானே ரொம்ப நாளுக்கு பிறகு தாங்க இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். நம்முடைய வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஆலயங்களை பற்றி போட்டிருக்கேங்க. நீங்கள் தவ காலத்தில் போகணும்னு விருப்பம் நம்முடைய சேனலை வந்து பாருங்கள். சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், எவ்வளோ ஃபேமஸான ஆலயங்களை பற்றிலாம் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. ஒவ்வொரு ஆலயத்தையும் பார்க்கும்போது நமக்கே சில நேரம் தோன்றும், இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. என்ன போன இடத்துக்கே போன மாதிரி இருக்குது, நம்ம புதுசாக ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போகலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் அந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் வந்து நடந்திருக்குதுங்க. தண்ணியில் வந்து விளக்கு எரிந்திருக்குது. அந்த இடம் வந்து இப்போ நான் அந்த வீடியோவில் காமிப்பேன். நீங்கள் நம்முடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நானே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேங்க அந்த இடத்த பார்க்கும்போது. அந்த தண்ணியை வந்து குடிச்சு பார்த்தோம், ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஒரு ஆலயத்தை வந்து பராமரிப்பது என்பது ரொம்ப கஷ்டங்க. அதாவது ஒரு பழங்கால ஆலயத்தெல்லாம் வந்து எவ்வளோ அளவு பராமரிக்கிறாங்க தெரியுமா? அதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஒரு ஆலயத்துக்குள்ள நுழைஞ்சாலே நம்ம அங்கே இருக்க கலை வேலைப்பாடுகள் தான் பார்ப்போம். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது தாங்க ஒரு மனிதனுக்கு தோணும், இந்த அளவுக்கு வெளி உலகங்களில் வந்து இப்படி ஒரு கலை நயங்கள்லாம் இருக்குதா அப்படிங்கும்போது தோன்றும். நம்ம மனசு எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே பறந்து ஓடிரும். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பீட அமைப்பு எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ஆலய அந்த செட்டிவிளை ஆலயத்தை பற்றி தெரிஞ்சிங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வருங்க. நம்முடைய சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த ஆலயத்தை பற்றிய கமெண்ட்டை வந்து தெரிவிங்க. பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன இடம்.
கண்டிப்பாக நம்முடைய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுடைய ஆதரவு வந்து கண்டிப்பாக நம்முடைய சேனலுக்கு தாங்க. இந்த தவக்காலத்தில் வந்து நான் இன்னும் திருப்பணி நிறைய மேற்கொள்ளலாம் இருக்கேன். அதை அந்த ஆலயத்தெல்லாம் வந்து ஒவ்வொரு வீடியோவாக கண்டிப்பாக நான் போடுவேன். நம்முடைய சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க.